theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சு வெங்கடேசன் எழுதிய வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. இரண்டாம் தொகுதி, பாகம் 4, செருக்களம். அத்தியாயம் 109. பொழுது விடிந்தது. கதிரவனின் ஒளிக்கீற்று எங்கும் பரவியது. இரளிமேட்டின் பெரும் பாறையின் மீது அடுக்கி வைக்கப்பட்டிருந்த வீரர்களின் உடல்களின் மீது மழை நீர் படாமல் இருக்க கிடுகுகளால் ஆன படல்களை கொண்டு மேல்மறைப்புகளை உருவாக்கியிருந்தனர். உடல்களின் தலைமாட்டில் வாரிக்கையன் உட்கார்ந்திருந்தார். வலது பக்க கீழ் திசையில் முரியநாசான் இருந்தார். இடது கோடியில் ஆயுத பொறுப்பாளனான முதுவேலன் இருந்தான். இவர்கள் மூவரைத் தவிர மற்ற எல்லோரும் மலையை விட்டு கீழிறங்கி விட்டார்கள். முதியவர்கள் இது நாள் வரை போருக்கு தேவையான பணிகளை மட்டுமே செய்து கொண்டு இரளிமேட்டிலும் நாகக்கரட்டிலும் இருந்தனர். நேற்று மாலையோடு போர் முடிந்துவிட்டது. அதன் பின் நடக்கத் தொடங்கியது அழித்தொழிப்புதான். அறம் பிறழ்ந்தவர்களை அழித்தொழிக்கும் அறச்சீற்றம்தான். அதில் யாவரும் பங்கெடுக்கலாம் என்பதால் முதியவர்களும் கீழிறங்கினர். நேற்று தாக்குதலுக்கான சொற்களை பாரி அறிவித்த கணத்திலிருந்து பன்மடங்கு பணியாற்றினர் முதுவேலனும் முரியநாசானும். பறம்பில் உள்ள அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கீழிறங்கி தாக்க வேண்டுமென்றால் அனைவரிடமும் போதுமான அளவுக்கு ஆயுதங்கள் இருக்க வேண்டும். யார் யார் எப்பக்கம் போகப் போகிறார்கள், அவர்கள் தாக்க வேண்டிய எதிரிகளின் படையமைப்பு எப்படி என்று பேசி முடிவெடுத்து ஆயுதங்களை கொடுத்தனுப்பவெல்லாம் நேரமும் இல்லை, சூழலும் இல்லை. பரப்பப்பட்டு கிடந்த சூலூர் வீரர்களின் குருதியை உடலில் பூசியபடி எழுந்து வந்த பறம்பு வீரர்கள் கைகளில் சிக்கியவற்றை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். முதுவேலனால் ஒரு கட்டத்துக்கு மேல் வழிமுறை செய்ய முடியவில்லை. குகைகளின் கடைசி எல்லை வரை அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் அனைத்தும் ஒன்று விடாமல் கொடுக்கப்பட்டன. ஒற்றை அம்பு கூட மிச்சமில்லாமல் அனைத்தும் பயன்பாட்டுக்கு போய்விட்டன. ஆனாலும் அவன் மனதில் கவலை இருக்கத்தான் செய்தது. இறங்கி தாக்கி எதிரிகளை கூண்டோடு அழிக்கும் முடிவை பாரி சொன்னவுடன் தயங்கி நின்றவன் முதுவேலன்தான். அழித்தொழிப்பு போருக்காக மலையை விட்டு கீழே இறங்கிவிட்டால் வேலை முடிந்த பின்தான் திரும்பி வர முடியும். வேந்தர்களின் படையில் இப்போதைய நிலைமையில் 40,000 பேர் இருக்கக்கூடும். அவர்களை முழுமையாக அழித்தொழிக்கும் அளவுக்கு நம் வீரர்களின் கையில் போதுமான ஆயுதங்கள் இருக்க வேண்டும். ஆனால் நம்மிடம் வில், அம்பு மட்டுமே தேவையான அளவு இருக்கிறது. இது போன்ற தாக்குதலில் அதிகம் பயன்படுவன அண்மையிலிருந்து தாக்கும் ஆயுதங்கள்தான், குறிப்பாக வாள் வகைகள். அனைத்து வீரர்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வகை ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இறங்குவதுதான் சரியான நடவடிக்கையாகும். ஆனால் அவ்வளவு ஆயுதங்கள் கைவசம் இல்லை என்று முதுவேலன் சொன்னான். ஆயுதங்கள் போதுமான அளவு இல்லை என்பதால் எதிரிகளை அழிக்காமல் விட முடியாது. மாற்று என்ன என்று சிந்தித்த பொழுதுதான் வாரிக்கையன் அனலியை இறக்கும் ஆலோசனையை சொன்னார். அவர் அதனை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே முரியன் ஆசான் இருள்வேள மரத்தின் சிவப்பு பிசினை எடுத்து வர தனது மாணவர்களை அனுப்பிவிட்டார். எதிரிகளின் இரண்டு பாசறைகளில் இருக்கும் எண்ணற்ற வீரர்களின் மீது முதற்கட்ட தாக்குதலை இப்பூச்சி இனங்கள் நடத்தட்டும், அதிலிருந்து தப்பி வருகிறவர்களை மட்டும் ஆயுதங்களால் தாக்கினால் போதும் என்று முடிவாக்கப்பட்டது. அதன்படி பாண்டிய சோழ பாசறைகளிலிருந்து தப்பி வருகிறவர்களை தாக்கப் போகும் விண்டன் தலைமையிலான வீரர்களுக்கு மிக குறைவான ஆயுதங்களே கொடுக்கப்பட்டன. இரண்டு பாசறைகளிலும் ஏறத்தாழ 20,000 வீரர்கள் இருப்பார்கள். அவர்கள் பூச்சி இனங்களின் தாக்குதலுக்கு தப்பி பிழைத்து இருளுக்குள் ஓடி வருகிற பொழுது வாளையும் ஈட்டியையும் அவர்களை நோக்கி மடக்கி பிடிப்பதே போதுமானது. அதற்கேற்பவே ஆயுதங்கள் கொடுத்தனுப்பப்பட்டன. அதே போல சேரனின் படையை நோக்கி உதிரன் தலைமையிலான வீரர்கள் அனுப்பப்பட்டனர். பின்னிரவில் மேற்கு திசையிலிருந்து தாக்குதல் தொடுத்து சேரனின் படையை வெளியேற்றும் நிலையை உருவாக்கினால் கிழக்கு திசையில் அழித்தொழிப்பு வேலையை செய்ய முடியும் என கணித்து அதற்கேற்ப ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டன. நடுவில் மூஞ்சல் நோக்கிச் சென்ற முடியன் தலைமையிலான குழுவுக்குத்தான் அனைத்து வகையான ஆயுதங்களும் தேவைப்பட்டன. மூவேந்தர்களை சுற்றி நிற்கும் சிறப்பு படைகளையும் நீலனை சிறைபிடித்து நிற்கும் கவசப்படையையும் எதிர்கொள்வதற்கான முழுமையான அளவு ஆயுதங்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டன. ஆனால் அவ்வளவு ஆயுதங்கள் இல்லை. இரவாதனின் வீரமரணம் அவ்விரவில் ஆயுதங்களே இல்லாமல் கூட போரிடும் வலிமையை ஒவ்வொரு பறம்பு வீரனுக்கும் வழங்கியிருந்தது. எனவே முதுவேலன் என்ன கொடுக்கிறானோ அதனை வாங்கி கொண்டு வீரர்கள் புறப்பட்டனர். எதிரிகள் மூஞ்சலில் சேகரித்து வைத்திருந்த நஞ்சின் வகைகளை பற்றி அளவன் மூலம் அறிந்திருந்த முரியனாசான் அதற்கான மாற்றினை உருவாக்கியிருந்தார். இறுதிக்கட்ட தாக்குதலில் எதிரிகள் அதனை பயன்படுத்தக்கூடும் என கருதிய அவர் மூஞ்சலை தாக்கப் போகும் முடியனின் படைக்கு மட்டும் அவற்றை கொடுத்தார். ஒரு கடலை செடியில் எண்ணற்ற கடலைகள் இருப்பது போலத்தான் கொத்து கொத்தாக அந்த கிழங்குகள் இருந்தன. போகும் பொழுதே அச்சிறு கிழங்கை ஆளுக்கு ஒன்றெடுத்து வாயில் போட்டுக் கொள்ளுங்கள் என்றார். இதில் முதுவேலனையே வியக்க வைத்தவர்கள் திரையர்கள்தான். இறங்கி தாக்க பாரி அனுமதி அளித்ததே போதும், எங்களுக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை என்று சொல்லி புறப்பட்டான் காலம்பன். ஆனால் முதுவேலன் அவர்களை மறித்து ஒவ்வொரு வீரனுக்கும் கேடயம் ஒன்றும் நடுவகை வாளொன்றும் கொடுத்து அனுப்பினான். இவை தவிர 6 குடியினர் தட்டியங்காட்டு பக்கமும் வெங்கல் நாட்டின் பக்கமும் மலை விட்டு கீழிறங்கினர். வேந்தர் படையின் வீரர்கள் நிலப்பகுதியில் எங்கு குறுக்கிட்டாலும் வெட்டி வீழ்த்த புறப்பட்ட படை இது. அவர்கள் காட்டில் கிடைக்கும் அனைத்தையும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியவர்கள்.
இவை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே செய்தி கேள்விப்பட்டு காரமலையின் உச்சியிலிருந்த அரிமான்கள் இரளிமேட்டிற்கு வந்தனர். இதுவரை அவர்களை இரளிமேட்டிற்கே வரக்கூடாது என்று சொல்லியிருந்தான் பாரி. ஆனால் அவசரம் கருதி கூவல் குடியினர் மூலம் உச்சி மலையிலிருந்த அனலிகளை கொண்டு வரச் சொல்லி உத்தரவிட்டான் முடியன். அவர்களைத் தவிர வேறு யாராலும் இவ்வளவு விரைவாக அடர் குகைக்குள் இருக்கும் அனலிகளை பிடித்து கீழிறங்க முடியாது. அவ்வுத்தரவு மூலமே பேராபத்து உருவாகியுள்ளதை அரிமான்கள் உணர்ந்தனர். உடனடியாக அக்குலத்தலைவனுக்கு செய்தி சொல்லப்பட்டு அவன் இரளிமேட்டிற்கு வந்து சேர்ந்தான். பறம்பு வீரர்கள் எல்லோரும் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு கீழிறங்கிய பின் அரிமான் குலத்தலைவன் வந்தான். கிடத்தப்பட்ட வீரர்களின் உடல்களை பார்த்து கொதிப்பேறிய நிலையில், எங்களை போர்க்களத்துக்கு அனுமதி என்று பாரியின் கைகளை பிடித்து மன்றாடினான். என் நிலையிலும் நீங்கள் போர்க்களம் புகுவதை ஏற்க முடியாது என்று உறுதியாக மறுத்தான் பாரி. அரிமான்களோடு சேர்த்து பறம்பில் தஞ்சமடைந்த 4 குடிகளுக்கு பாரி இறுதி வரை அனுமதி அளிக்கவில்லை. மிக குறைந்த மனிதர்கள் மட்டுமே வாழும் அவ்வரிய குடிகள் இயற்கையின் ஆதி ரகசியங்களை காத்து வருகிறார்கள். இப்போர் மனிதர்களுக்கு இடையே நடக்கிறது. இதில் நிகழும் எந்த ஒரு மரணமும் இயற்கைக்கு பாதிப்பினை உருவாக்கிடாது. ஆனால் இந்த 4 குடிகளில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும் பச்சை மலை தொடருக்கும் அதிலுள்ள உயிரினங்களுக்கும் மிக முக்கிய பங்களிப்பை செய்கிறவர்கள். எனவே பாரி இறுதி வரை அனுமதி கொடுக்கவில்லை. அப்படியென்றால் இப்போரில் எங்களுக்கு எந்த பங்கும் இல்லையா என கேட்டான் அரிமான் குலத்தலைவன். நீங்கள் எடுத்து வந்த அனலிகள்தான் இப்போரில் முக்கிய பங்காற்றப் போகின்றன. அவற்றை நீங்களே எதிரிகளின் பாசறையை சுற்றி கீழிறக்கிவிட்டு வாருங்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான பணியையும் உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன் என்றான் பாரி. என்ன என்று கேட்டான் அரிமான் குலத்தலைவன். நான் கீழிறங்கப் போகிறேன். நான் சென்ற பின் என் தோழன் கபிலனை அழைத்துச் சென்று பாதுகாத்து வைத்திருங்கள். சொல்லி முடித்த வேகத்தில் அவ்விடம் விட்டு அகன்றான் பாரி. அரிமான் குலத்தலைவனோ இவ்வுரையாடலை சற்று தொலைவில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த கபிலரோ பதிலேதும் சொல்வதற்கு எந்த இடமும் தரவில்லை பாரி. குகை விட்டு கீழிறங்கிய வேகத்தில் அவனோடு சிறு படை இணைந்தது. பாரிக்கான 6 வகை ஆயுதங்களையும் அப்படை வீரர்கள் கைகளில் வைத்திருந்தனர். மூவேந்தர்களின் பாசறை தாக்குதலையும் மூஞ்சலில் நடக்கும் தாக்குதலையும் ஒருங்கிணைத்து செய்தியை பரிமாற கூவல்குடி வீரர்கள் உடனிருந்தனர். பாரி மலை விட்டு கீழிறங்கும் பொழுது மற்ற அனைவரும் தங்களுக்கான இடத்தை அடைந்துவிட்டனர். முடியனின் ஈட்டி உருமன் கொடியை குத்தி தூக்கிக் கொண்டிருந்த பொழுது பாரி நாகக்கரட்டிலிருந்து சமவெளியை வந்தடைந்தான்.
பாரி முற்றிலும் எதிர்பாராதது கொட்டித் தீர்க்கும் பெருமழையை. மழையின் வேகம் நிலத்தை நடுக்குறச் செய்தது. மழை பறம்பு வீரர்களின் வேகத்தை சற்று மட்டுப்படுத்தும், அதே நேரம் தாக்குதலுக்கான வாய்ப்பினை அதிகப்படுத்தும். எதிரிகளுக்கு அச்சமூட்டும் இன்னொரு ஆயுதமாக அது மாறும் என கணித்தபடியே முன்னகர்ந்தான். மணல் வெளியில் செவ்வெரும்புகள் சாறை சாறையாக ஊடறுப்பது போல இருள் வெளியில் பறம்பு வீரர்கள் கூட்டங்கூட்டமாய் முன்னேறிக் கொண்டிருந்தனர். பாரி முன்னகர்ந்து உள்ளே வந்து கொண்டிருந்த பொழுது விண்டனின் தாக்குதல் தொடங்கிய செய்தி அவனுக்கு வந்து சேர்ந்தது. பாண்டிய படையும் சோழப்படையும் நிலைகுலையத் தொடங்கிவிட்டதை உறுதிப்படுத்தினான். கூட்டை கலைத்தால் போதும், பாதி அழிவை அது தனக்குத்தானே நிகழ்த்தி கொள்ளும். வேந்தர் படை தன் அழிவை தானே நிகழ்த்தி கொண்டிருந்த போது அதற்கு உதவி செய்து கொண்டிருந்தான் விண்டன். உதிரன் சேரப்பாசறையை சுற்றி நிலை கொண்ட செய்தியும் வந்தது. ஆனால் பாரி முற்றிலும் எதிர்பாராதது மூஞ்சலை வேந்தர்கள் கைவிடுவதற்கு வெகுநேரம் முன்னரே நீலனை இடம் மாற்றிவிட்டார்கள் என்பது. முடியன் அனுப்பிய செய்தி பாரியை வந்தடைந்ததும் உடனடியாக மூஞ்சலை நோக்கி விரைந்தான். தப்பி வெளியேறி கொண்டிருக்கும் மூவேந்தர்களையும் தாக்கி அழிக்க பாய்ந்து சென்று கொண்டிருந்தான் முடியன். அவன் அவ்வாறு செய்துவிடக் கூடாது என்பதற்குத்தான் விரைந்து வந்தான் பாரி. உருமன் கொடியை கொன்றழித்த வேகத்தில் வேந்தர்களை கொன்றழிக்க விரைந்து கொண்டிருந்த முடியனை தடுத்து நிறுத்தினான் பாரி. நீலனை எவ்விடத்திற்கு கொண்டு போயுள்ளனர் என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம், அதன் பின் வேந்தர்களை தாக்கி அழிப்போம் என்றான். பாரியின் சொல்லை ஏற்க முடியாமல் திணறியது முடியனின் மனம். ஆனாலும் நீலன் குறித்த சிந்தனை மனதை மாற்றியது. மழை கொட்டும் இவ்விரவில் நீலனை எவ்விடம் கொண்டு போயிருப்பர்? எங்கே போய் அறிய முடியும் என சிந்தித்தபடி திகைத்து நின்றான் முடியன். சட்டென வேட்டூர் பழையனின் நினைவு வந்தது. அந்த கிழவன் இந்நேரம் இருந்திருந்தால் இம்மண்ணின் ஒவ்வொரு அசைவையும் சொல்லிவிடுவார். மையூர் கிழாரை பற்றியும் வெங்கல் நாட்டை பற்றியும் அவரளவுக்கு தெரிந்தவர் யாருமில்லை. அவருக்கு அடுத்து இந்நிலத்தை நன்கு அறிந்தவன் நீலன், அவனும் இல்லை என்று நினைத்த பொழுது 6 ஊர்க்காரர்களின் நினைவு வந்தது. உடனே வீரர்கள் சிலரை அழைத்து கொண்டு அவ்விடம் விரைந்தான். முடியனுடன் இருந்த பெரும்பகுதி வீரர்களோடு பாரி மூவேந்தர்களை பின்தொடர்ந்தான். பறம்பின் அனைத்து குடிகளும் கீழிறங்கிவிட்டன. பாதுகாப்புக்கு எங்கே போவது என்று எனக்கு புரியவில்லை என்று கருங்கை வாணனிடம் மையூர் கிழார் புலம்பிக் கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு பின்னால் தான் பாரி வந்து கொண்டிருந்தான். வெட்டி இறங்கும் மின்னல் ஒளியில் முன்னால் போகிறவர்களை பார்த்தபடி தாக்குதல் எதுவும் தொடுக்காமல் பொறுமையுடன் வந்து கொண்டிருந்தான் பாரி. தன்னுடன் இருக்கும் படை வீரர்களுக்கு உத்தரவு கொடுத்தால் போதும், அடுத்த மின்னல் ஒளி பாய்ச்சும் பொழுது முன்னால் போகிற எவனும் உயிரோடு மிஞ்ச மாட்டான். ஆனாலும் நீலனை பற்றிய உறுதியான செய்தியை தெரிந்து கொள்ளாமல் இவர்களை தாக்கினால் விளைவு கைமீறி போய்விட வாய்ப்புள்ளது என்று நினைத்தான். அக்கணத்தில் அவனது மனம் தேக்கனை நினைத்தது. கை கெட்டும் தொலைவில் மூவேந்தர்களும் அஞ்சி ஒடுங்கியபடி சென்று கொண்டிருக்கிறார்கள். தாக்க முடிவெடுத்தால் ஒருவன் கூட தப்ப முடியாது. ஆனால் நீலன் என்ன ஆவான்? வேந்தர்கள் கொல்லப்பட்ட பின் நீலனை உயிரோடு மீட்க முடியுமா?
என்று குழப்பத்தில் தாக்கும் முடிவை தள்ளி போட்டபடி நகர்ந்தான் பாரி. தான் எடுக்கும் இம்முடிவு சரியானதா என்ற ஐயம் போர்க்களத்தில் முதன் முறையாக பாரிக்கு ஏற்பட்டது. பறம்பு தோன்றியதிலிருந்து இதுவரை நடந்திராத ஒன்று இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. பாரி உட்பட பறம்பு வீரர்கள் அனைவரும் பறம்பின் எல்லையை விட்டு வெளியேறியுள்ளனர். புதிய நிலத்தில் கை கெட்டிய எதிரியை விட்டு பிடித்து கொண்டிருந்தனர். பாரியின் மனம் தேக்கனை தேடியது. தேக்கனால் எதிரியின் வலிமையை துல்லியமாக கணிக்க முடியும். அப்படி கணிக்க முடியாத நிலையில் எதிரிகளின் வலிமையின்மையை கண்டறிந்து விடுவான். வலைக்கு சிக்காதது வாய்க்கு சிக்கும் என்பதில் அவன் எப்பொழுதும் தெளிவாக இருப்பான். என் நிலையிலும் தேக்கனின் ஒற்றை சொல் குழப்பத்தை போக்கி தெளிவை உருவாக்கும். அக்கணம் தேக்கனின் குரலுக்காக பாரியின் மனம் ஏங்கி அடங்கியது. ஏக்கத்தினூடே தேக்கனின் சொல் என்னவாக இருந்திருக்கும் என்று சிந்தித்தான். வேந்தர்களை அழிப்பதல்ல, நீலனை மீட்பதே முதற்பணி என்றது ஆழ்மனதுக்குள் எதிரொலித்த தேக்கனின் சொல். எடுத்த முடிவில் துணிந்து நடந்தான் பாரி. பாரி எந்த பக்கம் இறங்கியிருப்பான் என்பது தெரியாத குழப்பத்தில் மையூர் கிழார் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது வேந்தர்களின் பிடரியில் மூச்சுக்காற்றுப்படும் தொலைவில்தான் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான் பாரி. மழையின் வேகம் சற்றே குறையத் தொடங்கியது. பாரி தனது பின்தொடர்தலில் இடைவெளியை அதிகப்படுத்தி கொண்டான். நேரம் செல்லச் செல்ல மழையின் வேகம் மேலும் குறைந்தது. இருள் நீங்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இந்நிலையில் முன்னால் செல்லும் வேந்தர் படையின் வேகமும் அதிகமானது. வேறு முடிவெடுக்க முடியாத நிலையில் பின்தொடர்ந்து போய்க்கொண்டே இருந்தான் பாரி. மழை முழுமுற்றாக நின்றது. இருளின் அடர்த்தி மேலும் குறையத் தொடங்கியது. பின்னால் தொடர்ந்து வருவதை வேந்தர் படையினர் அறிய நேர்ந்தால் அச்சத்தில் உடனடியாக தாக்குதலில் ஈடுபடுவார்கள். தாக்குதல் துவங்கிவிட்டால் எதிரிகளின் படை முற்றாக அழியும். அதனால் நீலனை மீட்கும் முயற்சியில் ஆபத்து உருவாகும். எனவே இடைவெளியை மேலும் அதிகப்படுத்தியபடி வந்தான் பாரி. முடியனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. மழை நின்று இருள் குறையத் தொடங்கியது. இடைவெளியை நன்கு அதிகப்படுத்திய பாரி வேந்தர் படையினர் முன்னகர்ந்த திசையில் வந்து சேர்ந்தபோது காட்டாறு ஒன்று குறுக்கிட்டு ஓடிக்கொண்டிருந்தது. எதிரிகள் காட்டாற்றினை கடந்து அக்கறையில் ஏறிக்கொண்டிருந்தனர். அதிர்ந்தான் பாரி. இவ்விடத்தில் இப்படியோர் ஆறு ஓடுவது அவனுக்கு தெரியாது. மலை விட்டு இறங்கும் ஆறுகள் சமவெளியில் இவ்வளவு உள்வாங்கிய நிலத்தில் எவ்விடம் ஓடுகின்றன என்பது பறம்பு வீரர்கள் யாருக்கும் தெரியாது. எதிர் திசையை பார்த்தபடி அதிர்ச்சியுற்று நின்றான் பாரி. இடைவெளியை அதிகப்படுத்தியது வேந்தர் படை முழுமுற்றாக ஆற்றை கடந்து அக்கறைக்கு செல்ல வசதியாகிவிட்டது. கை நழுவி விட்டதோ என்று மனம் பதைத்தது. வானில் ஒளி கசிந்து பரவிக் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் முடியன் வந்து சேர்ந்தான். நேற்றிரவு மழை தொடங்குவதற்கு சற்று முன்பே கொட்டடியில் நின்றிருந்த யானைகளை காட்டாற்றுக்கு அப்பால் இருக்கும் கோட்டை காவலுக்கு அனுப்ப உத்தரவு வந்ததாம். எனவே ஆற்றுக்கு அப்பால் இருக்கும் கோட்டையில்தான் நீலனை வைத்திருப்பார்கள் என்று காராளி சொன்னான்.
என்றான் முடியன். அடுத்து என்ன செய்யலாம் என்று பாரி சிந்திக்க தொடங்கும் முன் முடியன் சொன்னான், தந்தமுத்துக்காரர்களுக்கு செய்தி அனுப்பிவிட்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் வந்துவிடுவார்கள். சரியான முடிவு என்றான் பாரி. எதிரிகள் ஆற்றை கடந்து விட்டனர் என்பது முடியனுக்கும் அதிர்ச்சியை உருவாக்கியது. ஆனால் பாரியை விடச் சரியான முடிவை யாரும் எடுக்க முடியாது என அவனுக்கு தெரியும். எனவே பாரியின் அடுத்த உத்தரவை எதிர்பார்த்தான். கொஞ்சம் பொறு, பொழுது நன்கு விடியட்டும் என்றான் பாரி. பாசறைகளிலிருந்து அனலிகளின் தாக்குதலுக்கு தப்பி பிழைத்தவர்கள் விண்டன், உதிரன் ஆகியோரின் தாக்குதல்களில் கொல்லப்பட்டனர். அவற்றிலிருந்தும் தப்பி பிழைத்தவர்கள் நிலமெங்கும் சுற்றித் திரியும் பறம்பின் இதர குடிகளிடம் சிக்கி மாண்டனர். அதிலும் தப்பியவர்கள் வெகு சிலரே. அவர்கள் கிழக்கு புறமாக நகர்ந்து ஆற்றை கடந்து அக்கறை ஏறினர். வேந்தர் படையினர் தங்களின் 3 பாசறையிலிருந்தும் தப்பி வருகிறவர்களை ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் மழை நின்றதும் நிலமெங்கும் இருந்து மேலெழுந்தது கதறல்களின் பேரோசை. பகலின் 4ஆம் நாழிகை முடியும் பொழுது ஒளியால் நிரம்பியிருந்தது நிலம். செவ்வரி மேட்டிலிருந்த வேந்தர்கள் எதிர்புறத்தில் காட்டாற்றுக்கு அப்பால் ஆற்றை கடக்க முடியாமல் திணறியபடி நிற்கும் பறம்பு படையை முழுமையாக பார்த்தனர். இரவு முழுவதும் நடந்த தாக்குதலால் அச்சம் உறைந்திருந்தது. ஆனால் பகலின் ஒளி அச்சத்தை நீக்கத் தொடங்கியது. 3 பாசறைகளிலிருந்த பல்லாயிரம் பேர் கொன்றளிக்கப்பட்டு விட்டனர். மிஞ்சி இக்கரைக்கு வந்து சேர்ந்துள்ளவர்கள் சில ஆயிரம் பேர் மட்டும்தான். ஆனால் பறம்பு வீரர்கள் ஆற்றினை கடக்க முடியாமல் நின்றது நம்பிக்கையை உருவாக்கியது. மலை மக்கள் ஆற்றினுள் கால் வைக்க அஞ்சுவார்கள் என்பதை கண்ணுக்கு முன்னால் பார்த்தபடி இருந்த கருங்கைவாணன் மையூர் கிழாரை பாராட்டினான். பேரழிவிலிருந்து தளபதிகள் மீண்டுள்ளனர். செவ்வரிமேட்டில் இருக்கும் வேந்தர் படை வீரர்களின் எண்ணிக்கை 8000 தாண்டாது. 1,40,000க்கும் மேற்பட்ட வீரர்களை கொண்ட படை இறுதியில் இவ்வளவுதான் மிஞ்சியுள்ளது. ஆனாலும் மையூர் கிழாரும் கருங்கை வாணனும் நம்பிக்கையோடு போய் வேந்தர்களிடம் சொன்னார்கள், எதிரிகள் ஆற்றை கடக்க வழியின்றி அக்கறையில் நிற்கிறார்கள். அது முக்கியமல்ல, அக்கறையில் நிற்பவர்களின் எண்ணிக்கையை பாருங்கள். சில நூறு பேர்தான் இருப்பார்கள். எனவே இதற்கு மேல் நாம் பின்வாங்க வேண்டியதில்லை. நாம் நல்ல மேட்டு நிலத்தில் இருக்கிறோம். அவர்கள் ஆற்றினை கடக்கும் பொழுது இங்கிருந்து தாக்கினால் ஒருவனும் உயிர் தப்ப முடியாது என்றனர். இரவெல்லாம் பிழைத்தோடி வந்த அச்சம் எளிதில் மனம் விட்டு அகலவில்லை. ஆனாலும் ஆற்றினை தாண்ட முடியாமல் தேங்கி நிற்கும் சிறு கூட்டத்தை பார்த்ததும் இயல்பாக மனதுக்குள் நம்பிக்கை உருவானது. முதன்முறையாக பறம்பு படை நிலப்பரப்பின் கீழ்நிலையிலும் வேந்தர் படை நிலப்பரப்பின் மேல்நிலையிலும் இருந்தனர். எப்படியும் அவர்கள் எப்படியும் அவர்கள் நீலனை காப்பாற்ற ஆற்றினை கடக்க முயல்வர். அஃது அவர்களை முழுமுற்றாக அழிக்கும் வாய்ப்பினை நமக்கு வழங்கும். எனவே இதனை தவறவிடக்கூடாது என குலசேகர பாண்டியனுக்கு தோன்றியது. நமது படையணிகளை ஒழுங்குபடுத்திக் கொள் என்றார். முதல் நாள் இரவு நடந்த பேரழிவிலிருந்து மறுநாள் காலை மீண்டு மேலேறியது வேந்தர் படை. பறம்பின் படை இவ்வளவு சிறியது என்பதை வேந்தர் படையின் ஒவ்வொரு வீரனும் முழுமையாக பார்த்தான். பழிவாங்கும் உணர்வும் சிறுத்திருக்கும் எதிரிகளின் கூட்டமும் அவர்களின் நம்பிக்கையை மேலெழுப்பின. இரவெல்லாம் தாக்கி அழிக்கப்பட்டதனால் உருவான வெறி அவர்களை மூர்க்கங்கொள்ள வைத்தது. கருங்கைவாணன் உத்திகளை வகுத்தான். ஆற்றின் மேற்கு திசையில் அப்படியே நின்றிருந்தான் பாரி. நிலமெங்கும் இருந்த பறம்பு வீரர்கள் அனைவரும் ஆற்றங்கரைக்கு வந்து சேர்ந்தனர். இருள் வேட்டை முடிவுற்றது. பகலின் பாய்ச்சலுக்காக பாரியின் உத்தரவினை எதிர்பார்த்து நின்றிருந்தனர். சிறிது நேரத்துக்கு பின் நெட்டீட்டிகளை வீசச் சொல் என்றான் பாரி. சொல்லி முடிக்கும் பொழுது பறம்பின் ஈட்டிகள் ஆற்று நீருக்குள் எதிர்கரை வரை சரசரவென குத்தி இறங்கின. வெவ்வேறு இடங்களிலிருந்து 3 வரிசைகளாக போதிய இடைவெளியோடு ஈட்டிகள் எறியப்பட்டன. ஈட்டிகள் குத்தி நிற்பதை வைத்து நீரின் ஆழத்தை கணித்தனர். எவ்விடம் பள்ளம் அதிகம் என்பதை அறிந்து அதற்கு முன்னும் பின்னுமாக சில ஈட்டிகளை எறிந்து ஆழமற்ற பகுதியையும் கண்டுகொண்டனர். ஈட்டிகள் இழுபடும் தன்மை கொண்டு நீரின் வேகம் அறிந்தனர். அடுத்து உள்ளிறங்குவதற்கு பாரி உத்தரவிடுவான் என எதிர்பார்த்து ஆற்றின் அருகில் போய் நின்றான் உதிரன். ஆனால் பாரி அதற்கு ஆயத்தமாக இல்லை. நீரில் இறங்கி அக்கரையை அடைந்து விடலாம். ஆனால் எதிரிகள் மேட்டின் மீது நிற்கிறார்கள். உயரத்திலிருந்து அவர்கள் தாக்குதல் தொடுத்தால் பறம்பின் பக்கம் இழப்புகள் அதிகமாகும். எனவே மாற்று வழியைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்று தோன்றியது. இவ்வெண்ணம் தோன்றிய கணமே நேரம் அதிகமானால் நீலனை மீட்கும் வாய்ப்பு குறைந்து விடுமோ என்றும் தோன்றியது. வீரர்கள் அனைவரும் பாரி வந்துவிட்டதால் மீட்டே தீருவான் என்ற நம்பிக்கையோடு நின்றனர். அவர்களுக்கு எதிரில் ஓடும் ஆறோ உயர்ந்து நிற்கும் மேடோ ஒரு பொருட்டாகவே இல்லை. ஆனால் பாரிக்கு எல்லாம் பொருட்டாக இருந்தன. எந்த வீரனையும் இழந்துவிடக்கூடாது என்ற கவனமும் நீலன் மீதான சிந்தனையுமாக மனதை ஒருமுகப்படுத்திக் கொண்டிருந்தான். அப்பொழுது இடப்புறம் வெகு தொலைவில் இருந்து கூவல் கொடியின் ஓசை கேட்டது. என்னவென்று பார்த்தனர். தந்தமுத்துக்காரர்கள் 4 யானைகளோடு ஆற்றங்கரைக்கு வந்து நின்றனர். உள்ளே இறங்குவதற்கான அனுமதியை கேட்டது அந்த ஓசை. ஆற்றுக்குள் இறங்கு, ஆனால் அக்கறையில் ஏறாதே என்றது பாரியின் பதில். குறிப்போசையாக இங்கிருந்து எழுப்பப்பட்டது. இது நடந்து கொண்டிருந்த பொழுது ஆற்றின் வலப்புறத்தை கைகாட்டி அங்கே பாருங்கள் என்றான் முடியன். ஒரு காத தொலைவில் ஒரு கூட்டம் ஆற்றுக்குள் இறங்கி அக்கறையை நோக்கி நடக்கத் தொடங்கியது. உற்று பார்த்துவிட்டு முடியன் சொன்னான், திரையர்கள் இறங்கிவிட்டார்கள். முடியன், உதிரன், விண்டன் மூவரும் பாரியிடம் சொன்னார்கள், இனியும் நாம் காலம் தாழ்த்த வேண்டாம். ஆற்றை கடந்து மேலேறும் பொழுது நம்மில் சிலர் சாக வேண்டியிருக்கும். ஆனால் எதிரிகளால் வலுவான தாக்குதலை நடத்திவிட முடியாது.
நம்முடைய வேகத்துக்கு அவர்களால் ஈடுகொடுக்க முடியாது. எனவே ஆற்றை கடக்க உத்தரவு தாருங்கள் என்றனர். பாரியிடமிருந்து பதிலேதும் இல்லை. மிகச்சில வீரர்களிடம் மட்டுமே குதிரை இருக்கிறது. மேட்டின் மீதிருந்து வீசப்படும் ஆயுதத்தின் வேகம் வலிமையானது. எதிரிகள் நாம் ஆற்றில் இறங்கியவுடன் தாக்குதலை தொடங்கிவிடுவர். சில இடங்களில் கழுத்து வரை ஆழமிருக்கும் பகுதியை நாம் கடந்தாக வேண்டும். அப்பொழுது நம் மீது நடக்கும் தாக்குதலால் இழப்பு மிக அதிகமாகும் என்று சிந்தித்தபடி வேறு வழி பற்றி எண்ணங்களை செலுத்திக் கொண்டிருந்தான். வேந்தர் படையில் செவ்வரி மேட்டின் மேல் நின்றிருந்த தளபதி உசந்தன் இடப்புறமாக ஆற்றை நோக்கி கைகாட்டி, சிலர் ஆற்றை கடக்கிறார்கள் என்றான். எல்லோரின் பார்வையும் அங்கே போனது. 50-60 பேர் கொண்ட சிறுபடை ஒன்று ஆற்றை கடந்து கொண்டிருந்தது. ஒருவன் கூட நமது கரையில் கால் வைக்கக்கூடாது, வெட்டி வீசுங்கள் என்றான் மையூர் கிழார். வீரர்களை அழைத்து கொண்டு உசந்தன் செல்ல ஆயத்தமான பொழுது, நானே போகிறேன் எனச் சொல்லி தனது படையோடு கருங்கை வாணன் விரைந்தான். எதிரி படைகளில் 200 பேர் கொண்ட படைப்பிரிவு திரையர்களை நோக்கி போவதை பாரி உள்ளிட்ட அனைவரும் மேற்கு கரையிலிருந்து பார்த்தபடி நின்றிருந்தனர். முடியன் மீண்டும் சொன்னான், காலந்தாழ்த்த வேண்டாம், உள்ளிறங்குவோம். பாரியின் கண்கள் ஆற்று நீரையே பார்த்து கொண்டிருந்தன. கரையோரத்தில் நீரின் எதிர் திசையில் சிற்றலைகள் எழும்பி அமுங்கின. என்ன இது என்று கவனித்த பொழுது காற்று நீரின் மேல் தளத்தை சீவியபடி வீசியது. அதன் திசையையும் தன்மையையும் உணர்ந்த பாரி, இது காற்றல்ல, காற்றி. இந்நேரம் நம்மில் யாராவது குளவன் திட்டில் இருந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய கணத்தில் தலைக்கு மேல் எண்ணிலடங்காத சுருளம்புகள் பறந்து கொண்டிருந்தன. எதிர் திசையில் செவ்வரி மேட்டின் உச்சியில் நின்றிருந்த வேந்தர் படையின் மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் நூற்றுக்கணக்கான சுருளம்புகள் குத்தி இறங்கின. அதிர்ந்து திரும்பினான் பாரி. வெகு தொலைவில் சின்னதாய் தெரிந்தது குளவன் திட்டு. இகிலி கிழவன் உச்சியில் நின்று சிரிப்பது போல அவன் மனக்கண்ணில் தோன்றியது. எப்படி இவ்வளவு தொலைவில் என்று உதிரன் கேட்டபொழுது முடியன் சொன்னான், அவர்கள் 5 வயதிலேயே குறிதவரும் அம்புகளை எய்து முடித்து விடுவர். இது காற்றி. குளவன் திட்டில் எவ்விடமிருந்து வீசினாலும் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று சொல்லி முடிக்கும் முன் பாரியின் உருமல் காற்றையும் உலுக்கியது. இச்சொல்லுக்காக காத்திருந்த பறம்பு படை காட்டாற்றுக்குள் பாய்ந்து இறங்கியது. வேந்தர் படையினர் சுருளம்புகளால் தாக்கப்பட்டு பின்னோக்கி ஓடத் துவங்கிய போது பறம்பு படை ஆற்றை கடந்து கொண்டிருந்தது. இடது முனையில் 4 யானைகளின் மீது அமர்ந்தபடி தந்தமுத்துக்காரர்கள் அக்கரையில் ஏறிய பொழுது வலது கோடியில் மேலேறிய திரையர்களை கருங்கை வாணன் படை தாக்கத் தொடங்கியது.
பல்லாயிரம் சுருளம்புகள் இப்படி வந்து இறங்கும் என்று யாரும் நினைத்து பார்க்கவில்லை. தட்டியங்காட்டில் பறம்பு வீரர்கள் யானை போர் நடத்தாததற்கு காணவர் செய்த கைமாறு இது. சுருளம்புகள் காற்றியால் தூக்கி வரப்பட்டதால் அவற்றின் வேகம் பல மடங்கு இருந்தது. செவ்வரிமேட்டின் முன்பகுதி சரிவில் நிறுத்தப்பட்டிருந்த வேந்தர் படை வீரர்கள் சுருளம்புகளுக்காகவே அணிவகுத்து நிறுத்தப்பட்டது போல் நின்றிருந்தனர். நினைத்து பார்க்க முடியாத இத்தாக்குதலால் வேந்தர் படை சிதறியது. காட்சியின் தாக்குதலுக்கு சற்று முன்னதாக கருங்கைவாணன் இடப்புறம் ஆற்றில் இறங்கிய எதிரிகளை கொன்றளிக்கப் போய்ச் சேர்ந்தான். கரையேறும் மனிதர்களின் உருவ அமைப்பை பார்த்ததும் முன்னால் விரைந்து சென்ற வீரர்களின் குதிரைகள் தேங்கத் தொடங்கின. இந்நிலையில்தான் சுருளம்புகள் படையின் மீது இறங்கின. தாக்கப்பட்ட வீரர்களின் பெருங்கூச்சல் காத தொலைவிற்கு அப்பால் இருக்கும் கருங்கைவாணனை திகைக்க வைத்தது. காற்றில் பறந்து வந்த அம்புகளை அவன் பார்த்து கொண்டிருந்த பொழுது அவனுக்கு முன்னால் அவனது படை வீரர்கள் தூக்கி வீசப்பட்டு கொண்டிருந்தனர். தண்ணீருக்குள் இருக்கும் வரை பெரிய வேறுபாடு எதுவும் தெரியவில்லை. மேலேறிய ஒவ்வொருவனும் 3 ஆள் உடலமைப்பினை கொண்டவனாக இருந்தான். அவர்களின் அடியில் குதிரைகள் மடங்கி விழுந்தன. முட்டைகளின் மீது பாறை விழுவதைப் போல அவர்கள் மீது திரையர்களின் தாக்குதல் இருந்தது. 200 பேர் கொண்ட வேந்தர் படை கண நேரத்துக்குள் உருக்குலைந்தது. என்ன நடக்கிறது என்று கருங்கைவாணன் உணர்வதற்குள் அவனது குதிரையை அடித்து வீழ்த்தினான் ஒருவன். அவனது முகத்தை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது மண்ணில் உருண்டு கொண்டிருந்தான் கருங்கைவாணன். விழுந்த வேகத்தில் விரைந்து எழுந்தவன் இடுப்பில் இருந்த வாளினை எடுக்கப் போகும் பொழுது ஓடி வந்தவன் இடது தோள் பட்டையோடு முட்டி தூக்கி எறிந்தான். அவன் முட்டிய வேகத்தில் தோள்பட்டை எலும்பு நொறுங்கியது. முட்டியவன் திரையர் குலத்தலைவன் காலம்பன் என்று கருங்கைவாணனின் மனம் உணர்ந்த பொழுது அவனை நெஞ்செலும்போடு அடித்து வீழ்த்தினான் காலம்பன். யானையின் தாக்குதலுக்கு இணையானதாக இருந்தது அந்த அடி. கீழே விழுந்தவனின் மூக்கிலிருந்து குருதி கொப்பளித்தது. காலம்பன் விழுந்து கிடந்தவனின் அருகில் வந்தான். தன் குலம் அழித்தவனை காணும் பொழுது உருவாகும் வெறி கட்டுக்கடங்காததாக இருந்தது. அப்பொழுது காலம்பன் எழுப்பிய உக்கிரமேறிய உருமல் செவ்வரி மேட்டிலிருந்த பாரிக்கு கேட்டது. ஆற்றிலிருந்து மேடேறிக் கொண்டிருந்த பாரி என்ன நடக்கிறது என்று திரும்பி பார்த்தான். வேந்தர் படையினரிடமிருந்து திரையர்கள் எதையோ பிடுங்கி எறிவது தெரிந்தது. எதிரிகளின் ஆயுதங்களை பிடுங்கி எறிகிறார்களோ என்று ஒரு கணம் தோன்றியது. அவை ஆயுதங்கள் அல்ல, பீய்த்து எறியப்படும் மனித உறுப்புகள். பாரி அதிர்ந்து நின்றான். அப்போது கருங்கைவாணனின் தலையை திருகிக் கொண்டிருந்தான் காலம்பன். அத்தியாயம் 109 நிறைவடைந்தது.